வணக்கம் நண்பர்களே, H&W அப்படின்ற கம்பெனி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஹெச் வந்து பார்த்திங்கன்னா ஹார்லாண்டு, டபிள்யூ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஊஃப். இது எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெல்ஃபாஸ்ட் சிட்டியில் தான் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது கப்பல் கட்டும் கம்பெனி. அப்புறம் கப்பல் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை ரெடி பண்ணி தருவாங்க. அப்புறம் கப்பலுக்கு தேவைப்படும் இந்த உதிரி பாகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இதில் இருக்க ஒரு Crane வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்னும் இன்னொரு கிரேனோட பேர் கொலாயத் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பைபிளில் வர கேரக்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த கிரேனை வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் செஞ்சு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா பெல்ஃபாஸ்ட் சிட்டிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு கிரேனை வந்து 1969லேயும் இன்னொரு Crane 1974ல எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. உலகத்திலே உயரமாக இருக்கிற கிரேனில் இதுவும் ஒன்று அப்படின்ட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெல்ஃபாஸ்ட் சிட்டியில் எங்கேருந்து பார்த்தாலுமே இந்த Crane அவ்வளோ அழகாக தெரியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Crane வந்து 840 டன் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டை தாங்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, 2003லேருந்து பெல்ஃபாஸ்ட் சிட்டியுடைய லேண்ட்மார்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த Crane அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.